ஒரு மணி நேரம் நீங்கள் ஓம் நமசிவய நாமம் சொன்னால் ஒன்று, நீங்கள் மௌன விரதம் இருப்பதாகிறது. இரண்டாம் ஒரு மணி நேரம் நீங்கள் இறைவனுக்கு சம்மதமாக வாழ்ந்ததாகிறது. மூன்று ஒரு மணி நேரம் ஹரிச்சந்திரன் போல் உண்மையை பேசியதாகிறது. நான்கு ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் மரணம் என்கிற பரீட்சைக்கு தயார் செய்தீர்கள் என்று ஆகிறது. ஐந்து ஒரு மணி நேரம் பூஜை செய்ததாகிறது. ஆறு மணி நேரம் உங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள பிராயசித்தம் செய்ததாகிறது. ஏழு ஒரு மணி நேரம் இறைவனை நோக்கி சில படிகள் முன்னேறியதாகிறது. எட்டு ஒரு மணி நேரம் வேதம் ஓதுவதாகிறது. ஒன்பதாவது ஒரு மணி நேரம் பெரியோர்கள் சொல் பேச்சு கேட்டதாகிறது. பத்து ஒரு மணி நேரம் நீங்கள் பக்தராகிறீர்கள். பதினோரு மணி நேரம் நீங்கள் மகான்களால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். பன்னிரண்டாவது ஒரு மணி நேரம் உங்கள் புலன்களை ஜெயித்தவர்கள் ஆகிறீர்கள். பதிமூன்று ஒரு மணி நேரம் தியானம் செய்தவர் ஆகிறீர்கள். பதினான்கு ஒரு மணி நேரம் சமாதியில் உள்ளவர் ஆகிறீர்கள். பதினைந்து ஒரு மணி நேரம் ஒழுக்கமானவனாக ஆகிவிடுகிறீர்கள். பதினாறு ஒரு மணி நேரம் பாசிட்டிவ் ஆக இருக்கிறீர்கள். பதினேழு ஒரு மணி நேரம் உங்கள் போலித்தனமான வாழ்க்கையில் இருந்து விடுதலை அடைகிறீர்கள். பதினெட்டு ஒரு மணி நேரம் பாண்டுரங்கன் உங்கள் கையை பிடித்துக் கொண்டிருக்கிறான். பத்தொன்பது ஒரு மணி நேரம் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். இருபதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு தெரியாமல் உங்களை கோவிந்தன் ரசித்துக் கொண்டிருக்கிறான். இருபத்தி ஒன்று ஒரு மணி நேரம் மகான்கள் வாயில் வந்த நாமத்தை நாமும் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆகிறீர்கள். இருபத்தி இரண்டாவது இந்த ஒரு மணி நேரத்தினால் இறைவன் நீங்கள் செய்த தவறுகளை மறந்து நிற்கிறான். இருபத்தி மூன்று ஒரு மணி நேரம் யாகம் செய்தவர் ஆகிறீர்கள். இருபத்து நான்கு ஒரு மணி நேரம் பகவானையே நீங்கள் கடனாளியாக்குகிறீர்கள். இருபத்தைந்து ஒரு மணி நேரம் நீங்கள் கங்கையில் குளித்தவர் ஆகிறீர்கள். இருபத்தி ஆறாவது ஒரு மணி நேரம் யமுனையில் குளித்தவர் ஆகிறீர்கள். இருபத்தி ஏழு ஒரு மணி நேரம் காவிரியில் குளித்தவர் ஆகிறீர்கள். இருபத்தி எட்டு ஒரு மணி நேரம் பிருந்தாவன மண்ணில் உருண்டு பிறண்டவர் ஆகிறீர்கள். இருபத்து ஒன்பது ஒரு மணி நேரம் கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதிக்கிறீர்கள். முப்பதாவது எல்லாவற்றிற்கும் மேல் நாமம் வேறு இல்லை, பகவான் வேறு இல்லை. அந்த ஒரு மணி நேரம் இறைவனே உங்கள் நாக்கில் எச்சில் பட்டு கட்டுண்டிருக்கிறான். பாக்கியம் செய்திருந்தால் மட்டுமே இறைவன் திரு நாமம் சொல்ல முடியும். ஓம் நமசிவய இறைவன் அருளால் வாழ்க வளமுடன், வளர்க அருளுடன்.